நீங்கள் வந்து நிறைய நல்ல திட்டங்களை வந்து சமூகத்தில் செயற்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஆனால் எதையுமே வெளியே கொண்டு வரதுக்கு விரும்ப மாட்டேங்கிறீங்க. அந்த வகையில் உங்களோட ஆதரவாளர்கள் வந்து அந்த நீங்கள் செய்கிற நல்ல திட்டங்களை வந்து வெளியே கொண்டு வரணும், மக்கள் மயப்படுத்தணுன்ற ஒரு ஆசையில் ஈக்க கொள்ளையும் நீங்கள் எதுக்காக அந்த விஷயங்களை வெளியே வர விடாமல் இன்னும் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? அதுக்கான காரணம் என்ன?
உண்மையிலே ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற ஒரு சமூக கடமை இருக்கிறது. நாங்கள் எல்லோரும் முஸ்லிம்கள் என்ற அடிப்படையிலே இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஐம்பெரும் கடமைகளிலே ஒரு கடமைதான் வருடத்தில் வருகின்ற வருமானத்திலிருந்து 2.5% நாங்கள் சக்காத் கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே சமூகத்திற்கு தேவையான பல விடயங்களை அந்த சக்காத் என்ற நியத்தோடு நாங்கள் செய்கிறோம். அதனை தாண்டி இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட இன்னும் ஒரு விடயம்தான் சதக்கா. அதாவது சக்காத்தை தாண்டி நீங்கள் இன்னும் பிறருக்கு உதவி செய்ய நினைத்தால் அது சதக்கா என்ற செக்ஷனிலே இறைவன் குறிப்புகளை எடுத்துக்கொள்வார். அதற்கான விளைவுகள், அதற்கான நன்மைகள் இந்த உலகம் முடிந்த பின்பு கிடைக்கும். என்னுடைய உதவி என்பது எனக்கு தரப்பட்ட அரசியல் கடமை அல்ல, அது என்னுடைய மார்க்கத்தினால் எனக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு பணி. அந்த பணியை நான் செய்கிறேன். அது மார்க்கத்தில் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதைப்படி பேணி நான் செய்கிறேனே தவிர அரசியலுக்காக நான் செய்யவில்லை. அவை நான் ஒரு அரசியல்வாதி என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே சமூகத்திலே பல கொள்கை மாற்றங்களை பற்றி, பல புதிய தலைவர்களின் உருவாக்கத்தை பற்றி, இந்த Puttalam இழந்திருக்கின்ற உரிமைகளை பெற்றெடுப்பதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். இதுதான் எனக்கு இருக்கின்ற அரசியல் கடமை. நான் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெறுவேனாக இருந்தால், எனக்கு மக்கள் அந்த கடமை என் தலையின் மேல் சுமத்துவார்களாக இருந்தால், இப்போது எனக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு சமூக கடமை மக்களுக்கு தேவையான அத்தனை அபிவிருத்திகளையும் செய்ய வேண்டும். அரசிடமிருந்து இழுத்து வருகின்ற அபிவிருத்திகளை மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டும். அந்த நேரம் செய்கின்ற அத்தனை சமூக கடமையையும் சமூக பணியையும் ஒருவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற பணியையும் செய்வேனாக இருந்தால் அவற்றை பகிரங்கப்படுத்துவேன். காரணம், மக்கள் தந்திருக்கின்ற அந்த அமானிதத்தை நிறைவேற்றும் போது அதனை மக்களுக்கு நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இப்போது அதனை செய்வதற்கு எந்த கடமையும் எனக்கு இல்லை. ஒரு தனி மனிதனாக இறைவனின் திருப்தியை நாடி அந்த விடயங்கள் செய்யப்படுகிறது, செய்யப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆதரவாளர்கள் ஒவ்வொரு வகையில இருப்பார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு சில ஆதரவாளர்கள் இல்லை, அரசியல்வாதி என்றால் இதெல்லாம் சொல்லிதான் நீங்க செய்யணும், அப்பதான் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றாங்க. என்னை நேசிப்பவர்கள், என்னுடைய கொள்கையை நேசிப்பவர்கள், எதிர்காலத்திலே நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையை வைப்பவர்கள் என்னுடைய சமூக பணியை பார்த்து எனக்கு வாக்களிக்க மாட்டார்கள். என்னுடைய அந்த இலக்கை, அந்த கனவை அவர்கள் நம்புவார்களா இருந்தால் நிச்சயமாக எனக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.